வணக்கம் மக்களே, நிறைய விதமான காய்கள் இருக்குது. நான் இந்த பதிவில் அவரைக்காயில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை பற்றி சொல்ல போகிறேன். ஸோ அவரைக்காய் சாப்பிட்றதுனால கிடைக்கக்கூடிய நன்மைகளும் புதிய கண்டுபிடிப்பும் வாங்க மக்களே தெரிஞ்சுக்கலாம். இந்த ஒரு பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க கேட்குறீங்க அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணணும், நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள் அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேர்ந்துடும். ஸோ மனிதனுக்கு உணவாக பயன்படக்கூடிய தாவரங்கள் பல இருக்குது. அதில் வந்து கொடியாக நிறைய வகைகள் வந்து இருக்குது. அதில் ஒன்று தான் அவரைக்காய். அதிகம் வந்து மக்கள் விரும்பி உண்ணக்கூடிய ஒரு காய் வகையாக வந்து அவரைக்காய் இருக்குது. ஸோ எப்போவுமே கிடைக்கக்கூடிய இந்த ஒரு அவரைக்காயை நம்ம சாப்பிட்றது அவ்வளோ நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது என்னென்ன நல்ல விஷயங்களை கொடுக்குதுன்றதை தெரிஞ்சுக்கலாமா? ஒரு சிலருக்கு வயிற்றில் உணவை செரிப்பதற்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து அதிகமாகவே இருக்கும். ஸோ செரிமான அமிலங்களுடைய சமநிலை வந்து சீர்கெடுதல் இது மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து ஏற்படாமல் தடுக்க, செரிமானம் செய்வதில் பிரச்சனை ஏற்படக்கூடிய அந்த விஷயங்கள்லாம் தடுக்க வந்து நீங்கள் என்ன சாப்பிட்ணும் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரியான அவரைக்காய்களை சாப்பிட்ணும். ஸோ உணவில் வந்து அவரைக்காய் பொரியல், கூட்டு போன்றவற்றை சேர்த்து சாப்பிட்டா மலச்சிக்கல் பிரச்சனை தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து உடல் எடை குறைப்பு. உடல் எடை அதிகரிப்பது ஒரு கவலைக்குரிய பிரச்சனையாகும். ஸோ உணவு கட்டுப்பாடுடன் உடற்பயிற்சி செய்வது உடல் எடையை குறைக்க நினைப்பவர்கள் உடலுக்கு தேவையான பல சத்துக்கள் கொண்ட கொழுப்பை வந்து கரைக்கக்கூடிய அவரைக்காய்களை உணவில் அதிகம் வந்து சேர்த்து சாப்பிட்டு வருவது உடல் எடையை குறைக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ நிறைய நன்மைகளையும் வந்து அளிக்கும். அதுக்கப்புறம் நோய் எதிர்ப்பு சத்து. உடலில் நோய் எதிர்ப்பு திறன் வயது அதிகமாக கூடிக்கிட்டே போகுது அப்படின்ற மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து வருது. ஸோ அவரைக்காய் சாப்பிட்றதுனால உங்களுக்கு அந்த பிரச்சனைகள்லாம் தீரும். அதில் இருக்கக்கூடிய சத்துகள் ரத்தத்தில் கலந்து அதில் இருக்கக்கூடிய அந்த நோய் எதிர்ப்பு திறனை வந்து மேம்படுத்தும். ஸோ வந்து வெளியிலிருந்து உடலுக்கு வரக்கூடிய அந்த நோய்களை உண்டாக்கக்கூடிய ஆபத்தான நுண்ணுயிர்களை எதிர்த்து அவற்றை அழித்து உடலை வந்து தொற்று நோய்கள் அண்டாதவாறு காக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து இந்த அவரைக்காய் போன்ற இந்த விதைகள் நிறைந்த எல்லா காய்கறியுமே நமக்கு நன்மைகள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்ணும் உணவு சுலபமாக செரிப்பதற்கு உணவில் நார் சத்து அதிகம் இருப்பது அவசியமாகும். மாமிசம் வறுக்கப்பட்ட உணவுகளில் நார் சத்து இல்லாததுனால அதை உண்ணும்போது செரிமான உறுப்புகள் வந்து அந்த உணவுகளை ஜீரணிக்க அதிகம் வந்து சிரமப்படுது. ஸோ நார் சத்து அதிகமுள்ள அவரைக்காய்களை அவ்வப்போது சாப்பிட்டு வருவது செரிமான உறுப்புகளுடைய நலனை வந்து மேம்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவரைக்காய் வந்து உடலுக்கு தேவையான ஊட்ட சக்திகள் அதிகம் வந்து கொண்டிருக்கு. இது உடலில் வந்து சிவப்பு ரத்த அணுக்கள் பிராணவாயுவை கிரகிக்கக்கூடிய தன்மையை அதிகரிக்குது. இதனால் உடலுக்கு அதிக உற்சாகமும் எளிதில் வந்து உடல் சோர்வு அடையாத நிலையை வந்து தருது. எனவே குழந்தைகள், பெரியவர்கள் என எல்லாருமே வந்து அவரைக்காய் சாப்பிட்றதுனால உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பரபரப்பான வாழ்க்கை முறை மற்றும் எதிலும் அவசரத்தன்மை வந்து அதிகம் இருப்பதனால சிலருக்கு வந்து பதற்றம், மன அழுத்தம், நரம்பு கோளாறுகள், தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள் அதிகம் ஏற்படுது. ஸோ அவரைக்காய்களில் நரம்புகளை வலுப்படுத்தக்கூடிய சக்திகள் வந்து அதிகமாக இருக்குது. எனவே அவரைக்காய் அவ்வப்போது சாப்பிட்டு வருவதனால உடல் மற்றும் மனநலம் மேம்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடலுக்கு வந்து கால்சியம் சக்தி மிகவும் அவசியமாகும். இந்த கால்சியம் சக்தி வந்து நம்மளுடைய உடலை பற்கள் மற்றும் எலும்புகளுடைய உறுதித்தன்மைக்கு அவசியமானதாக இருக்குது. ஸோ அவரைக்காய்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கால்சியம் சக்தி அதிகம் இருக்குது. வாரம் ஒரு முறை அல்லது இருமுறை அவரைக்காய் கொண்டு செய்யப்பட்ட உணவுகளை சாப்பிட்டு வருவது பற்கள் மற்றும் எலும்புகளுடைய உறுதித்தன்மையை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதய நோய்கள் மற்றும் பாதிப்புகள் கொண்டவர்கள் இயற்கை உணவுகளான பழங்கள் மற்றும் காய்கறிகளை அதிகமாக எடுத்துக்கொள்வது அவசியமாகும். அவரைக்காய்களில் பொட்டாசியம் சத்து அதிகமாக இருக்குது. ஸோ அவரைக்காய்களை அடிக்கடி சாப்பிட்டு வருபவர்களுக்கு உடலில் வந்து இதயத்திற்கும் இரத்தத்தை வந்து கொண்டு செல்லக்கூடிய அந்த நரம்புகளில் இறுக்கம் ஏற்படுவதை தடுத்து மாரடைப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை குறைக்குது. எனவே மக்களை, காய்கறிகள் இருக்கக்கூடிய நன்மைகளே அதிகம். அதிலும் இந்த அவரைக்காய் நிறைய பங்கு வகிக்குது. தொடர்ந்து சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. இது போன்ற தகவல்கள், அற்புதமான விஷயங்களை நீங்கள் கேட்கணும் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம் மக்களே.